ரசூலுல்லாட்ட அல்லாஹ் மேவுனா எத்தனை இடத்துல மேவுறோம். மேவுறதுன்னா என்னன்னா கன்சல்ட் பண்றது தேவையில்லை.
புரியுது.
அல்லாக்கு அல்லாக்கு கன்சல்ட் பண்ண தேவையில்லை.
டிஸ்கஷன்.
ஒரு உங்கள்கிட்ட இருந்து ஒப்பீனியன் கேட்கணும் தேவையில்லை. ஏன்னா அவனை நினைக்கிற மட்டும் அவன் ஒப்பீனியன் கேட்கறான். என்ன செய்யலாம் மூசாவே, உங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படி கேட்கறது நபிட்ட.
கண்டிப்பா
ஆஹ் வந்து ரசூலுல்லா வந்து தாய்க்குள்ள அடிச்சு பல்லெல்லாம் ரத்தம் வந்துருச்சு, கால்லெல்லாம் ரத்தம் வந்துருச்சு, ஆஹ் உகதுல ரத்தம் வந்துருச்சு.
அவர்களை அழிச்சிருக்குமா?
அப்போ உஹது அப்போ இறைவன் என்ன கேட்கறான், நபியை உங்களை அடிச்சு போட்டாங்களே, மலக்கை அனுப்பி மலக்குள் ஜிபால அனுப்பி ஜிப்ரில கேளுங்க நபிட்ட, என்ன செய்யலாம் தாய்ப தாய்ப அடிச்சிடலாமா மலையை வச்சு அப்படி. அப்ப இது மேவுறது இல்ல அல்ல. இப்ப நபி வந்து அழிங்கன்னா அழிச்சிருவோம்ல, அழிக்காதீங்கன்னா அழிக்க மாட்டாப்ல.
அவங்க சோதனைக்குள்ள டெஸ்ட் பண்ணி பார்க்க.
அப்ப இந்த மேவுறது இல்லையா? அப்ப இறைவன் ஏன் மேவுனார் ரசூலுல்லாஹ? அவர் அல்லாஹ்விட்ட நெருங்கியே இருந்தாங்க, அல்லாஹ் சதா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.